வணக்கம் மக்களே. இந்த ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நம்ம ஊர் பக்கம்லாம் ஒண்ணு சொல்லுவாங்க, வாயை கொடுத்து எதையோ புண்ணாக்கிக்கிட்ட கதையா பண்ணிடாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சம்பவம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். டப்பா இருந்தா முத்துக்குமரன் தகர டப்பா ஆக்கின தருணம் அப்படிதான் சொல்லணும். சோ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு, காலைல ஒரு சண்டை நடந்துச்சு, அதுல நடந்தா வந்து பாத்தீங்கன்னா டெவலப் ஆச்சு. என்ன ஏது வாயை என்னத்தை கொடுத்தாரு அருண் பிரசாத், எதனால பிரச்சனை ஆரம்பிச்சு டீட்டெயிலா சொல்றேன். சோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பக்கம் நீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், என்னடா நீ ஃபுல்லா முத்து வீடியோவாவே போட்டுட்டு இருக்க என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாதி பேருக்கு தோணும். என்ன தோணும் அப்படின்னா, இவனடா நீயும் முத்துக்குமரன் சொம்படிக்க ஆரம்பிச்சிட்டியாடா அப்படின்னு தான் தோணும். ஆனா உண்மை என்னன்னா அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள. எதுல கரெக்டா இருக்கோ அதை தானே நம்ம பேச முடியும், இது தப்பா இது தப்புன்னு பேச முடியாதுல. இப்போ அருண் பிரசாத் ரைட்டா ஏதாவது பண்ணா நம்ம அருண் பிரசாத் பேசலாம். அவன் தகர டப்பா அறிவே இல்லாம ஒண்ணு பண்றான். உங்க மனசுல கைய வச்சு ஒரே ஒரு நிமிஷம் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நேத்தி ஃபுல்லா ஒரு லைவ் போச்சு, twenty four into seven live போச்சு. அதுல எவ்வளவு நேரம் உங்களால அதிகபட்சம் பார்க்க முடிஞ்சுன்னு சொல்லுங்க. பட் இன்னைக்கும் ஒரு லைவ் போகுது, இதுலயே அதே ஒர்க்கர் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, பிரச்சனையை கலப்புறாங்க. பட் இதை பார்க்க ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு, ஏன்னா பாயிண்ட் இருக்கு, வேல்யூடான கண்டென்ட் வருது. சும்மா அருந்த அரைச்சமாவே போட்டு அரைக்கிறேன் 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 அரைச்சு நேற்று கண்டென்ட் கொடுத்துருந்தாங்களா. ஆனா இன்னைக்கு முத்துக்குமரன் ஒரு சம்பவம் பண்ணி விட்டுருக்காப்ல. என்ன பண்ணிருக்காப்ல அப்படின்னா, முதல் ப்ரோமோல சௌந்தர்யா அவங்களுக்கு ஒரு சண்டை வந்து நடந்துச்சு. இது வரைக்கும் மேனேஜர் கை ஓங்கி இருந்துச்சு இல்லையா, இப்போ இன்னைக்கு காலையில ஒர்க்கர்ஸ் தான் ஒர்க்கர் நினைக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் கொண்டு வந்தா, மேனேஜர்ஸ் எல்லாம் யூனியன் ஆபீஸ் வந்து பேசுங்க, இங்க வந்து பேசுங்க, சோபால வந்து பேசுங்க எல்லாம் கூப்பிடல. யூனியன் ஆபீஸ் நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க, யூனியன் ஆபீஸ்ல வந்து நீங்க தான் மன்னிப்பு கேட்டு பேசணுங்கிற மாதிரி யூனியன் ஆபீஸ் மேடம் மேல ஒர்க்கர்ஸ் எல்லாம் நிக்கிறாங்க. கீழே வரிசையா மேனேஜர்ஸ் எல்லாம் கையை கட்டி நின்னுக்கிட்டு, சௌந்தர்யா மேடம் நான் பண்ணது தப்புதான், என்ன எப்படி பேசுறாங்க, நான் ஒண்ணுமே பண்ணலைங்க, கையை பிடிச்சதா இழுக்கலைங்க அப்படிங்கிறாங்க. பட் நடந்தது என்னன்னா, அஞ்சிதாவோட கையை பிடிச்சுதான் சௌந்தர்யா இழுத்தாங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்க மேனேஜர் டீம்ல, சௌந்தர்யாவே நீ தேவையில்லாம சீன் கிரியேட் பண்ணா, நீ தேவையில்லாம சீன் கிரியேட் பண்ணாதான்னாங்க. என்ன கேட்டா ராணுவ சௌந்தர்யா இந்த விஷயத்துல, அதாவது இந்த சீன் கிரியேட் பண்றதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சது இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ராணுவ கரெக்டான விஷயத்துக்காக சீன் கிரியேட் பண்ணுவான். ஆனா சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு பண்றோனே தெரியாம இடையில பூந்து நம்ம மொத்த கேமரா டென்ஷனே அவங்க வந்து எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. சரியா, அது மாதிரிதான் வந்து பண்ணாங்க. சும்மா நின்றுட்டு இருந்தவங்க திடீர்னு இறங்கி முடியாது, கொடையை பிடிச்சி புடுங்கிறான்னு கையை பிடிச்சி இழுக்க, கையை பிடிச்சி இழுத்தோடனே ராணுவ வந்து நீயே அவங்க கையை பிடிச்சி இழுக்க, ஏன்னா யூனியன் லீடர் கையை பிடிச்சிருக்கா சொல்லி சண்டை வருது. இப்ப என்ன சொல்றாங்க, நான் கையை பிடிச்சி இழுக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த இடத்துல முத்து வந்து சொல்றாங்க, நீ கையை பிடிச்சி இழுத்தாங்க அதெல்லாம் பேசாத, கொடையை பிடிச்சி இழுத்தே தப்பு தான், ஒரு மேனேஜர் அந்த மாதிரி தள்ளுமுள்ள வந்து ஒரு தொழிலாளியை பண்ண தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டு போய் சாரி கேட்கணும் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க ஐயா. இப்போ முத்துக்குமரன் ஒரு பாயிண்ட தெளிவா எடுத்து வச்சிருக்கான், இதுதான் எங்களுக்கு இது இது வேணும், இது இது பண்ணிட்டீங்க, நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. டப்பா பையன் என்ன நடக்குதுன்னே தெரியாம டப்பா தரமா இடையில வந்து, ஐயா நீங்க பேசாம பேசாதீங்க, சும்மா யார முத்துக்குமரன் ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்க கொண்டாட்டங்கிற கதையா பண்ணாதீங்க அப்படின்னு இடையில ஒரு வார்த்தையை சொல்லிட்டான் முத்துக்குமரன். ஓ அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்னடா அமைதியா இருக்கானே அப்படின்னு யோசிச்சா எல்லாரும் சாரி கேட்டு சார்ட் அவுட் ஆகி முடிஞ்சிருச்சு. ராணுவ ஒரு பக்கம் சாரி கேட்டாச்சு, ராணுவம் சாரி கேட்டாச்சு, மஞ்சேரி சாரி கேட்டா, சௌந்தர்யா சாரி கேட்டாச்சு, சார்ட் அவுட் ஆகி முடிஞ்சு. கடைசியா ஐயா ஒரே நிமிஷம் ஐயா, எனக்கு ஒரு பிரச்சனைங்க ஐயா, இந்த பிரச்சனையில கம்பெனி ஒரு தொழிலாளியை பார்த்து ஒரு மேனேஜர் எப்படி ஐயா ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு எப்படி ஐயா சொல்ல முடியும்? எந்த மேனேஜராவது சொல்லுவாங்களா ஐயா அப்படின்னு. உடனே நான் இதை வந்து மேனேஜர் தொழிலாளியா சொல்லலைங்க, நான் பர்சனலா ஒரு பண்றதை பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது, அதனால நான் அப்படி சொன்னேங்க. ஐயா நம்ம டாஸ்க்ல இருக்கோம் ஐயா, நான் டாஸ்க்ல இருக்கேன் ஐயா, அவர் எப்படியா பர்சனலா பேசலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் முடியா முத்து. உடனே இல்ல இல்லைங்க நான் மேனேஜரா தான் இருக்கேன், இருந்தாலும் அது தோணுச்சு நான் அதனால சொன்னேங்க அப்படிங்கிற மாதிரி. எதுக்குடா ஏழு டப்பா மேல எதுக்குடா உனக்கு இந்த வேண்டாத வேலை? அவன் தான் பின்னாடி புரட்டியை பிடிச்சிட்டு புரட்டியிலே அடிக்கிறானே, அப்புறம் எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலை? போய் மண்டையை கொடுத்து போய் எதுக்கு மண்டையை தானா கொண்டு போய் ஏன் அந்த கட்டையில கொண்டு வைக்கிற, வெட்டுங்க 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 அப்படின்ட்டு. சரி முடிஞ்சு போச்சு. சரி முத்துக்குமரன் அனுப்பி இழுத்துட்டு வந்துட்டாங்க, இந்திர வாடா அப்படின்னு சொல்லி அடிச்சுதான் இழுத்துட்டு வந்து உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க ஐயா. இவ போக வேண்டியது தானே, மறுபடியும் இல்லைங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கான், ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாடிங்கிறது அந்த அர்த்தம் இல்லைங்க, இந்த அர்த்தம் இல்லைங்க, இப்படி இல்லைங்க, இப்படி இல்லைங்கன்னா என்னோட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்ற எந்த அர்த்தத்துல நீ சொல்ற? சரிங்களா? அங்க உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லாருமே சொல்ல போனா தனுஷ் சார் சொல்ற மாதிரி எல்லாருமே அங்க கூத்தாடிகள் தான், கூத்து தான் ஆடிட்டு இருக்கீங்க வீட்டுக்குள்ள. எந்த அர்த்தத்துல நீ சொல்றேன்னு எனக்கு புரியல. ஆக மொத்தத்துல முதல் கூத்தாடி நீயும் தான், சரிங்களா? அப்படி இருக்கும்போது நீ ஒரு அர்த்தத்தை அசால்ட்டா சொல்லிட்டு அதை எக்ஸ்பிளனேஷன் பண்ணும்போது பர்சனலா சொல்லல, மேனேஜரா சொல்லல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ அங்கே நின்று ஒரு அரப்ப அரைக்கிற, சரியா? முத்துக்குமரன் ஏய் வந்து விட்டா பேசிட்டே இருப்பான்டா, அங்கேருந்து வந்தவொடனே முத்துக்குமரன்ட்ட பேச முடியாம தெரிச்சு ஓடுற. நீ அவனை வந்து பப்பட்டுங்கிற, நீ மவுத்து பீசுங்கிற, நீ டம்மி பீசுங்கிற, காமெடி பீசுங்கிற, ஆனா தெரிச்சு ஓடிட்டு இருக்க. ஆஹ் முழுக்க முழுக்க மேனேஜர் ஆயிட்டாரா அருண். நேத்து வரைக்கும் எம்ப்ளாயியா இருந்தவர், எம்ப்ளாய்க்காக பேசப்பட்டவர், இன்னைக்கு முழுக்க முழுக்க மேனேஜர் ஆயிட்டாரா? இதை வந்து நம்ம நம்பணுமா? இவனை என்னகையா பண்ணலாம், டப்பா பையில என்னதான் பண்ணலாம், ஒண்ணும் தெரியாம ஒரு இளவும் தெரியாம வந்து அடி வாங்குறதே வேலையா வச்சிருக்கான். சோ இதை வந்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கயா.